வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Dear அப்புறம் Dear வந்து நமக்கு நாளைக்கு ஒரு மணியுடைய ட்ரா. ஒரு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா பத்தாம் தேதிங்கும் போது பத்து தேதிக்கு மேலே உங்களுக்கு வித்தியாசமான நம்பர்கள் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு முன் உதாரணமாக தான் எழுநூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்துருந்து அதில் ஒன்றாம் நம்பர் நம்ம அஞ்சுக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம், அது சாங்க ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் நம்ம கொடுத்திருந்தது வந்து வந்திருந்தது, செம வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது, அதிகபட்சமான நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பரும், அதே மாதிரி வந்து ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு இருபத்தி அஞ்சு, சரிங்களா, எட்நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று, சரிங்களா. இதுதான் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்திருந்த நம்பர். சரிங்களா? இதை பேஸை வச்சுட்டு நமக்கு என்னமா நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது நானூற்றி ஒன்பது, நானூற்றி இருபத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு இதை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஐநூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறாங்க. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் ஆடப்பட்ட நம்பர். இதிலிருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மெத்தேடுகள் நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம திரும்ப தான் சொல்கிறேன், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம இதில் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே மாதிரி ஏ போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்டீ கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்குது பி போர்டில். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சு ப்ளே பண்ண போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுக்கணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் இந்த ட்ராவுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு சம்மந்தமான ட்ராவாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு ட்ராவுக்கு முன்னாடியில் வந்து நமக்கு அஞ்சுக்கு ரெண்டு நம்பர் அப்படின்னாங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டு அப்படின்னு கணக்கு வச்சிங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கும். அதனால் ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்டத்தில் வந்து விழுந்துடும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். சரிங்களா? வந்து விழுந்துடும். அது யாருக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பர் வரும். என்னங்க திடீர்னு ஆறாம் நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம போன ட்ராவலே சொன்னோம், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம அஞ்சுக்கு ஆறுங்கிற நம்பரும் அஞ்சுக்கு ஒன்றுங்கிற நம்பரும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்குலேயும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது வருது வருதான்னு பாருங்கள். கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்கு இல்லையா, அதாவது நாற்பத்தி மூணு ஐநூற்றி ஒன்பது, அதே மாதிரி அறுபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தஞ்சி, அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று. இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் இருக்காங்க. ஒரு நம்பருக்கு ஒரு நம்பருக்கு எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, எல்லாம் மாறி மாறி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு பத்து ட்ராவுக்கு மேலே ஆச்சுன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் வரும். அதில் தான் நமக்கு ஃபஸ்ட்டாக வந்து இன்றைக்கி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற கொஞ்சம் வித்தியாசமான நம்பர், எந்த நம்பர் கூட மேட்ச் ஆகாத ஒரு நம்பர் வந்து விழுந்திருக்கு. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்ம கொடுத்தல ஒரு ஒரு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சுக்கு ஒன்றுங்கிற நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துருச்சு. ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வருது. அஞ்சுக்கு ஏழு அஞ்சுக்கு ஆறு இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏங்க ஒன்பதாம் நம்பர் வருதுன்னா மூணுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சுக்கு ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மூணுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரை நான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பேசிக்காக என்னோடய கணக்கில் ஒன்பது மூணு மூணு மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. கண்டிப்பாக இது ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு ஆடணும், இல்லை அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஆடணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பர் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நான் ஒன்பது வரணும், இல்லைன்னா நாலு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று வந்தால் ஐம்பத்தி நாலுன்னு வரலாம், இல்லை அறுபத்தி நாலுன்னு வரலாம். அதே மாதிரி ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி அறுபத்தி ஒன்பது, இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? நம்ம கொடுக்குற நம்பர் அப்படியே வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மேபி உங்களுக்கு கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து ஏபி சி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஜீரோ கொஞ்சம் காமிக்குது. ஜீரோ வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்றுக்கு ஜீரோன்னு வருங்களா? ஆமாம், ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சுக்கு ஒன்றுன்னு வந்தாலே உங்களுக்கு ஒன்றுக்கு ஜீரோ தான் வரும். அப்படி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது ஐநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பரு ஐநூற்றி ஒன்பது.
சரிங்களா? ஐநூற்றி ஒன்பது நேற்று அடிச்சுக்கிறாங்க ஒரு மணி ரிசல்ட்டு. சரிங்களா? அப்போ அதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு அந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பராவது உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் கொண்டு வரோம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறேன். வருதான்னு பாருங்கள். அதாவது ஐநூற்றி தொண்ணூறுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூறு அப்படின்னு வரலாம். இல்லை ஐநூற்றி நாற்பது அறுநூற்றி நாற்பது இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகாமலாம் இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்பர். அதாவது எழுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி நாற்பது நாற்பது அறுநூற்றி நாற்பது இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இப்போ குடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் பாருங்கள். எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு நம்பராக தான் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூறுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறாம் நம்பரை பேச வச்சியும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பேச வச்சு நமக்கு வரதுனால நம்ம கொஞ்சம் டு கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக மாறி வரும். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதுலேயும் வருது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். நேற்றே ஒரு ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏழாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. அதே மாதிரி பத்தாம் தேதியிலேருந்து மறுபடியும் ஏழாம் நம்பர் உள்ளே கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. அதனால் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா மூணுக்கு ஏழுன்னு வரலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். ஒரு மணி ரிசல்ட் இது. சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஆட்டத்தில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒரு மணி சோக்கு. சரிங்களா? அஞ்சா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? நாலு அல்லது ஒன்பது இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் செமையாக வரணும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் எடுக்கிறோன்னா இந்த ட்ரா அதாவது நமக்கு ஒரு மணி ரிசல்ட்டை பேஸ் அதாவது எட்டு மணி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி காலையில் வந்து ஒரு நம்பர் அது கொஞ்சம் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி கொண்டு வரலைனாலும் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எனக்கு மேலே கொடுக்கப்பட்ட நம்பர் அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதுவே நமக்கு மேட்ச் ஆகிரும்னு தான் எனக்கு தோணுது. அஞ்சு ஒன்பது நாலு இதுவே மேட்ச் ஆகிரும்னு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு இது இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரும் இதுவாக தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு ஜீரோ. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இதில் தான் உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஐம்பத்தி நாலு எழுபது அப்படிங்கிற நம்பரை கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.